ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட்டாக நான் துபாய் ஒர்க்கில் ஃபேஸ் பண்ண பிரச்சனை, அந்த கேஸு கம்ப்ளைண்ட்டு அதெல்லாம் எப்படி ஹேண்டில் பண்ணி க்ளோஸ் பண்ணிட்டு இங்கே இந்தியா கிளம்பி வந்தேன்னு டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதை பாருங்கள், உங்களுக்கும் உதவும்னு சொல்லியிருந்தேன். அது நிறைய பேர் பார்த்துருந்தீங்க, நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, thank you. அந்த வீடியோ யாராவது பார்க்காம இருந்தீங்கன்னா மேலே ஐ கார்டு கொடுக்குறேன், அந்த வீடியோ ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த வீடியோ வந்து பாருங்கள். அதில் லாஸ் ஆஃப் எம்ப்ளாய்மெண்ட்னு சொல்லி ஒரு விஷயத்தை பற்றி சொல்லியிருந்தேன். ஆனால் அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயில்டாக சொல்லலை. அதில் ஒரு சில டவுட்ஸ் இருக்குன்னு எங்கள் அண்ணன் ஒருத்தரும் கேட்டிருந்தாரு. அதை பற்றி டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் பார்த்துடலாம். அவருக்கு என்னென்ன டவுட்ஸ் இருக்குன்னு சொல்லி அதையும் கிளியர் பண்ணி, மற்றது அவருக்கு இல்லாத டவுட்ஸையும் கிளியர் பண்ணி டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் பார்த்துடலாம். இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். வாங்க போகலாம். இவர் தான் எங்கள் அண்ணன். அண்ணா, எப்படி கேமரா முன்னாடி வந்தெல்லாம் கொஞ்சம் ஷை இல்லாமல் பண்ணிக்கிறீங்களா?
ஐயா, என் பேர் மாணிக்கம், எனக்கு இன்னொரு பேரும் இருக்கு. Ajith, welcome back to India. Last videos போட்டிருந்தா உன் சேனல் எல்லாமே ரொம்ப ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குது, கண்டென்ட்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. பட் அந்த வீடியோவில் அன்எம்ப்ளாய்மெண்ட் பற்றியும் அப்புறம் அந்த லாஸ் ஆஃப் எம்ப்ளாய்மெண்ட் பற்றியும் நிறையா பேசியிருந்தேன். நாலு நாளாக நானும் உனக்கு ஃபோன் பண்ணிட்டே இருக்கேன், நீயும் ஃபோன் எடுக்கவே இல்லை. நல்ல வேளை இன்னைக்கு நீ வந்தது எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ இங்கே நம்ம டிஸ்கஸ் பண்ணுறதோட ஒரு நல்லதாக ஒரு டிரைவ் போயிட்டு ஒரு காஃபி சாப்பிட்டு இந்த விஷயத்தை பேசுவோம். மக்களுக்கு அது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
ஓகே, இந்த போகலாம். என்னண்ணா டிரைவ் போகிறேன்னு சொல்லி பத்து நிமிஷம் ஆச்சு கார் எடுத்து எங்கேயோ ஊருக்குள்ளாரே கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கிறீங்களே, எங்கே தான் கூட்டிட்டு போகிறீங்க?
ஏய், இது எனக்கு ரொம்ப ஒரு பிடிச்ச ஸ்பாட்டு. ரெண்டு ஸ்பாட் இருக்கு. இந்த ஒன்று ஜேகேகேஎன் காலேஜ் தெரியும்ல, பைபாஸ், அங்கே கப் ஹவுஸ்னு ஒரு ஸ்பாட் இருக்கு.
ஆமாம். ம்
ஓகே, அந்த ஸ்பாட் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் டீ சாப்பிட்றதுக்கு.
ஓகே.
ஸோ யாரும் பவானி இந்த குமாரபாளையம் சைடில் இருந்தீங்கன்னா அந்த இடத்துக்கு கண்டிப்பாக போங்க. அண்ட் then ரெண்டாவது சித்தோடு, சித்தோடு பைபாஸ்லாம் தாண்டி லெஃப்ட் சைடில் உனக்கு பேக்கரி ஒன்று இருக்கும்.
இது மில்கி மிஸ்டா?
அது எங்கன்னா மில்கி மிஸ்ட்லாம் உனக்கு கவுந்தப்பாடி போகிற ரோட்டில் இருக்கிறது.
ஆமாம்
இது நான் சொல்றது வந்து உனக்கு கேஎஃப்சி இதெல்லாம் இருக்குல்ல, கேஎஃப்சி மெக்டி, அதுக்கு முன்னாடி லெஃப்ட் சைடில் ஒரு பேக்கரி இருக்கு.
ஆமாம்.
ஓகே, இப்போ நான் பிளான் பண்றது என்னன்னு பார்த்தா அப்படின்னா நான் அந்த பேக்கரி தான் கூட்டிட்டு போக போறேன்.
ஆ ஆ,
எனக்கு தெரிஞ்சு நீ வந்ததே இல்லைன்னு நினைக்கிறேன் அந்த பேக்கரிக்கு.
சரி ஓகே. இல்லை இல்லை, வந்ததில்லை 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 வந்ததில்லை.
நம்ம கேங்கோட வா, அந்த பேக்கரிக்கு போவோம்.
சரி போகலாம்.
ஆ அஜி, உன்னை எல்லாரும் ஏகே ஏகேன்னு உன் ஆடியன்ஸு உன்னோட ஃபாலோவர்ஸ் எல்லாம் கூப்பிடுறாங்க.
சொல்லுங்கண்ணா.
நான் அஜின்னு கூப்பிட்டா உன் ஃபாலோவர்ஸ் எதுவும் நினைச்சுக்க மாட்டாங்களா?
அதெல்லாம் யாரும் ஃபாலோவர்ஸ் எல்லாம் ஏகேன்னு கூப்பிட்றதில்ல, அதெல்லாம் எதுவும் நினச்சிக்க மாட்டாங்க.
ஓகே, ஏகேன்னு எப்படி உங்களுக்கு ஸ்ட்ரைக் ஆச்சு?
உங்களுக்கு எப்படி வருமோ அப்படி கூப்பிடுங்க. எப்படி ஏகே ஏகேன்னு பசங்க ஒரு சில பேர் கூப்பிடுவானுங்க.
ஓகே, துபாய்லையா?
அதாவது அங்கே ரூம்மேட்ஸ் இல்லை, துபாயில் அப்படி கூப்பிடுவாங்க.
ஓகே,
இங்கெல்லாம் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் யாரும் அப்படி கூப்பிட்றது இல்லை.
பட் ஏகே நல்லா இருக்கு.
ஓகே.
ஆக்சுவலா இந்த கான்செப்ட் சொன்னல, துபாயில வேலைக்கு போயிட்டு, இதை பத்தி நான் ஒரு ஒரு ஷார்ட்டா எனக்கு சொல்ல.
ம் ஆனால் ஆக்சுவலி இது பார்த்தீங்கன்னா ஐஎல்ஒயின்னு ஒரு ஸ்கீம் துபாயில், ஒரு கவர்மெண்ட் ஸ்கீம்.
ஓகே, ஆ சரி,
அது ஐஎல்ஒய்னா involuntary loss of employment அப்படிங்கிறத இதோட ஸ்கீமோட நேமு.
okay ஓகே, ம்
அதாவது நீங்கள் துபாய்க்கு இந்தியாவிலேருந்து இல்லை வேறு கண்ட்ரிலேருந்து ஒர்க்குக்கு போகிறீங்க, அங்கே போயிட்டு ஆமாம் வேலை சேர்ந்துட்டீங்க, சேர்ந்து ஒரு ஒரு வருஷம் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறீங்க.
சரி. அதாவது ஏதோ ஒரு வேலை கிடைச்சிருக்குன்ட்டு நான் துபாய்க்கு போறேன், அந்த இடத்துல வேலையில நான் சேர்ந்துட்டேன். ஓகே, ம்
திடீர்னு உங்களுக்கு வந்து ஜாப் போயிடுது. ஜாப் போயிடுதுன்னா நீ ஆ
இல்ல ஜி, ரெண்டு விதக்கு ரெண்டு விதமா இருக்கு. ஒண்ணு, நான் ஒழுங்கா வேலை செய்யல அப்படின்ட்டு என்னை வந்து வேலையை விட்டு தூக்கலாம்.
ஓகே
இல்லைன்னா எனக்கு அந்த வேலை பிடிக்கல, அப்படின்னு நான் என்ன பண்ணலாம், அந்த வேலையை விட்டுட்டு நான் வரலாம்.
ம்
இப்போ எந்த மாதிரி கேட்டகரிக்கு இது எலிஜிபிலிட்டின்னு கேட்குறேன்.
அதாவது நீங்க ரிசைன் பண்ணி ஏதோ ரீசனுக்காக ரிசைன் பண்ணி போறீங்கன்னா இதுல
இப்போ நான் சேர்றேன், எனக்கு வேலை வந்து ஆஹா சூப்பராக இருக்கும், ஒர்க் என்வரன்மெண்ட்லாம் நல்லா இருக்கும்னு நினச்சி நான் போகிறேன்.
ஆ
அங்கே போய் பார்த்தா ப்ரெஷர் இந்தியாவில் இருக்க மாதிரி இந்தியாவில் இருக்க மாதிரி சொல்ல முடியாது, அங்கே ஏதோ ப்ரெஷராக எனக்கு இருக்குன்னா என்னால் திடீர்னு நான் வேலையை விட்டுட்டேன்னா இது அப்ளை ஆகுமா ஆகாதா?
இல்ல இல்ல அது ஒரு விஷயம் இருக்கு.
ஆ
நீங்க இதுல ஜாயின் பண்ணி, அதாவது இந்த ஸ்கீம் சொன்னல, இதில் நீங்க வேலையில ஜாயின் பண்ணும் போதே இதில் நீங்க வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிருக்கணும்.
சரி, என்ன அந்த ஸ்கீம் என்ன சொல்லாஜி?
ஸ்கீம் ஐஎல்ஓஇ. அதுல வந்து எங் எதுல எதுல ரெஜிஸ்டர் பண்ணணும்னா வெப்சைட் இருக்கு, ஐஎல்ஓஇ டாட் ஏஇ அப்படிங்கிற ஒரு வெப்சைட் இருக்கு.
ஐஎல்ஓஇ. ஆ எங்க வெப்சைட் இருக்கா? ஆ ஓகே. இப்போ நான் வேலைக்கு இன்னைக்கு நான் சேர்றேன்னா நான் ரெண்டு நாள்ல ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம்.
ஆ நீங்க அந்த விசா ப்ராசஸ் எல்லாம் போகும்.
ஓகே ஓகே
அந்த ப்ராசஸ் எல்லாம் முடிச்சுட்டு கூட நீங்க இதுல ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம், பண்ணணும்.
ஓகே.
இப்போ வந்து மேண்டிட்டரியா இது வந்து கொண்டு வந்துட்டாங்க.
ஆ இப்போ நீ நீ இப்போ போயிட்டு வந்தல்ல, அப்போ அது மேண்டட்ரியா இருந்துச்சா இல்லையா?
ஆமா, அப்போ வந்து அப்பதான் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஒர்க் பண்ணிட்டு இருந்த பீரியட்ல தான் வந்து கொண்டு வந்தாங்க, மேண்டிட்டரின்னு கொண்டு வந்தாங்க.
கொண்டு வந்தாங்க. ஓகே
அதுக்குள்ளாரே நமக்கு அந்த வேலையை ஜாப் பிரச்சனை எல்லாம் ஆயிடுச்சு.
<laughs> ஓகே.
இப்போ வந்து மேண்டிட்டரியா எல்லாம் பண்ணணும்னு சொல்லிக்கிறாங்க. ஆனா நிறைய பேர் பண்ணாமே இருக்கிறாங்க, அவேர்னஸ் இல்லை.
ஆ அவேர்னஸ் இல்லை. ஓகே
இதனால மேபி ஃபைன்ஸ் வர வாய்ப்பு இருக்கு.
ஓகே.
இதை ரெஜிஸ்டர் பண்ணாம வச்சிருந்தீங்கன்னா ஃபைன்ஸ் வர வாய்ப்பு இருக்கு.
ஸோ ஆடியன்ஸ் யாரெல்லாம் துபாய் போறீங்களோ கண்டிப்பா இதை வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஐஎல்ஓஇல கண்டிப்பா ஐஎல்ஓஇயா ஐஎல்ஓஇல கண்டிப்பா ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க.
ஐஎல்ஓஇ ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும்.
அதுக்கான லிங்கை மறக்காம டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துறேன் ஜி.
டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். இது வந்து ஆப்பும் இருக்கு, ஐஎல்ஓஇன்னு ஆப் இருக்கு.
ஓகே.
அதே மாதிரி நம்ம துபாயில வந்து இந்த ரீசார்ஜ் பண்ணுவோம்ல கியாஸ்க்கு, அதுலயுமே ஆப்ஷன் இருக்கு.
ஆஹா.
டியூ எத்திஸ்லாட் உங்களுக்கு தெரியாது, நான் வந்து நம்ம வியூவர்ஸ்க்கு சொல்லிக்கிறேன், துபாய் ஆடியன்ஸுக்கு சொல்லிக்கிறேன்.
ஓ, இதெல்லாம் இங்க இருக்க எங்களுக்கு தெரியாது. துபாய் துபாய் ஆடியன்ஸுக்கு சொல்றீங்க. ஓகே
இல்லை புதுசாக யாராவது போவாங்களே துபாய்க்கு, அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஓகே ஓகே.
அதாவது இந்த டியூ எத்திஸ்லாட்னு அங்கே ஸ்லிம் நெட்ஒர்க் ப்ரொவைடர் இருக்கிறாங்க சிம்மு, அதுலேயும் நீங்கள் பண்ணிக்கலாம். அது எப்படி பண்ணுறதுக்கு அது ஒரு ஷார்ட் வீடியோ கூட நம்ம போட்டு சொல்லிடலாம். அதான் நான் என்ன பேசிட்டு இருந்தோம், இந்த ஐஎல்ஓஇ இது வந்து யார் யாருக்கு ஆப்ட் ஆகும்னா, இப்போ நீங்கள் புதுசாக ஜாயின் பண்ணிடுறீங்க, ஜாயின் பண்ணிட்டு ஒரு மூணு மாதத்துல உங்களுக்கு வேலை பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ரிசைன் பண்ணிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு ஆப்ட் ஆகாது.
ம் ஓகே. ம் ம் ஓகே. அஜி, நான் ரிசைன் ஃபர்ஸ்ட் எவ்வளோ கட்டணும்? ஏதாவது லட்சக்கணக்கில் கட்டணுமா அதுக்கு?
ஏ இல்லை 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 இது வந்து ஜஸ்ட் நீங்கள் அங்கே வந்து ஒரு வேளை சாப்பாடு வெளியே கடையில் போயிட்டு ஒரு வேளை சாப்பாடு ஆகிற அளவுக்கு தான் ஒரு மாதத்துக்கான அமௌண்ட்டு.
ஆ
ஓகேங்களா?
இல்லை, எக்ஸாக்ட் டேட்டாவா எனக்கு சொல்ல.
அதான் அதான்.
ம்
அதாவது நீங்கள் வந்து உங்களோட சேலரி, நீங்கள் அங்கே ஒர்க்கில் ஜாயின் பண்ணிட்டீங்க, ஒரு பதினாறாயிரத்துக்கு கம்மியான சேலரினா பதினாறாயிரம் திரம்ஸ்.
ஓகே. ஆ பதினாறாயிரம் என்னது திராம்ஸ்? அங்க இருக்க திராம்ஸ்.
ஆ ஆமாம், அங்கே இருக்கிற பதினாறாயிரம் திரம்ஸ்க்கு கம்மியாக உங்கள் சேலரி இருக்குன்னா மாதம் அஞ்சு ரூபா நீங்கள் கட்டணும்.
ஓகே ஓகே ஓகே. ம் ஆ
அஞ்சு திரம்ஸ், அஞ்சு திரம்ஸ்.
அஞ்சு திராம்ஸ். ஓகே. ஆ
இப்போ நம்ம இந்தியா வந்ததுனால அஞ்சு ரூபா அப்படின்னு வருது.
ஏன்னா திடீர்னு வடிவேலு மார்க் மாதிரி பேசுற.
அஞ்சு திரம்ஸ், அஞ்சு திரம்ஸ் மாசம் அஞ்சு திரம்ஸ் ஒரு வருஷத்துக்கு கணக்கு போட்டா
ஓகே ஓகே. இல்ல எப்படி சொல்ல, எனக்கு அஞ்சு திராம்ஸ் எனக்கு இப்பவுமே எனக்கு என்னன்னு தெரியல. அஞ்சு திராம்ஸ்னா இங்க இருக்கிறதுக்கு என்ன வேல்யூ?
ம் அஞ்சு திரம்ஸ் நம்ம ஊர் காசுக்கு ஒரு நூத்தி இருபத்தி அஞ்சு ரூபா அந்த ரேஞ்சில் வரும்.
என்னடா ஒரு ஒரு மீல் சாப்பிட்ற, ஒரு டிஃபன் சாப்பிட்ற காசு தான்.
ஆ அந்த ஒரு அமௌண்ட் தான் வரும்.
ஆ ஓகே.
அதை நம்ம பண்ணி வைக்கிறதுனால ஒரு பெனிஃபிட்ஸ் இருக்கு.
அதாவது பதினாறாயிரம் திராம்ஸ்க்கு கீழே நீ வந்து சேலரி வாங்கினா மாசம் அஞ்சு திராம் நீ வந்து இந்த ஐஎல்ஓஇ பாலிசியில நீ வந்து பண்ணணும்.
பண்ணணும். மாசம் மாசம் அஞ்சு ரூபா கட்டிட்டு வரணும் மேண்டிட்டரியா, மிஸ் பண்ணாம.
ஓகே, அஞ்சு திராம்.
அஞ்சு திரம்ஸ், அதான் அதான் இப்போ திரம்ஸ் தான் சொன்னேன்.
ஓகே.
அஞ்சு திரம்ஸ் கட்டிட்டு வரணும். இதே உங்களுக்கு பதினாறாயிரம் திரம்ஸ்க்கு மேல சேலரினா பத்து திரம்ஸ், ஆ பத்து திரம்ஸ் கட்டிட்டு வரணும்.
மேல. ஓகே, ரெண்டு ரெண்டு கைண்ட் ஆஃப். ஓகே. ம் ஓகே. அதாவது மந்த்லி.
மந்த்லி மந்த்லி பத்து திரம்ஸ் கட்டிட்டு வரணும்.
ஓகே. இது எப்படி மந்த்லி மந்த்லியா இல்ல வந்து இயர்லி மாதிரி ஒரே ஒன் டைம் மாதிரி பண்ணணுமா இல்ல என்ன கணக்கு?
இது ஆமா, நான் மந்த்லி மந்த்லி கட்டுற மாதிரி தான்.
ம்
இதை நீங்கள் பதினாறாயிரத்துக்கு மேலே கட்டினீங்கன்னா பத்து பத்து திராம்ஸாக கட்டுற மாதிரி இருக்கும் மாதம் மாதம். இது வந்து நீங்கள் டூ இயர்ஸ் கான்ட்ராக்ட்னா டூ இயர்ஸ் நீங்கள் போடுற மாதிரி இருக்கும்.
ஓகே. ம் ஆ அஜி, இப்போ ரெண்டு கைண்ட் ஆஃப் சேலரி சொல்லியிருக்கேன். என்னது? ஒன்று பதினாறாயிரம்
பதினாறாயிரம் திராம்ஸ்க்கு உள்ளனா அஞ்சு திராம்ஸ் மாதம் மாதம் கட்டணும்.
ஆ கட்டணும். ம்
இல்லை எபோவ் பதினாறாயிரம் திராம்ஸ்னா மாதம் பத்து பத்து திராம்ஸ் கட்டணும்.
கட்டணும்.
ம்
ஓகே, கட்டினா இது வந்து எலிஜிபிளா?
கட்டுனா எலிஜிபிள். இது வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு திடீர்னு ஜாப் லாஸ் ஆயிடுது, அதே மாதிரி வித்தின் ஒன் இயருக்கு லாஸ் ஆனால் இது வந்து கிளைம் பண்ண முடியாது.
ஆ இதை நான் இதில் மட்டும் எனக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணேன். அதை தான் அதை தான் வந்து எனக்கு வீடியோ ரொம்ப ரொம்ப டவுட்டாக இருந்துச்சு.
அதாவது
நானும் சாட் ஜிபிடி எல்லாத்தையுமே செக் பண்ணி பார்த்தேன்.
ஓகே ஓகே அதாவது நீங்க வந்து இது வந்து ஒரு பன்னெண்டு மாசம் கட்டிட்டு வந்து வந்துட்டு இருக்கிறீங்க.
எனக்கு வந்து கிளியரான கன்க்ளூஷன் கிடைக்கல. ஓகே. ம் ஓகே. ஆ
பன்னெண்டு மாசத்துக்கு அப்புறம் உங்களுக்கு வேலை போகுது.
இப்போ நான் இன்னைக்கு தான் இன்னைக்கு தான் துபாய் போறேன். நீ சொன்ன அந்த வெப்சைட்ல நான் போய் என்ன பண்ணிட்டேன், ரெஜிஸ்டர் பண்ணிட்டேன்.
ஓகே, ரெஜிஸ்டர் பண்றீங்க. ஓகே,
மொதல் மூணு மாசத்துலயே வந்து நீ சொன்ன அந்த அஞ்சு அஞ்சு திராம் என்ன பண்ணிட்டேன், கட்டிட்டேன்.
கட்டிட்டு வரீங்க.
நாலாவது மாசம் என்ன டெர்மினேட் பண்ணிட்டாங்கன்னா இந்த பாலிசி ஒர்க் அவுட் ஆகுமா ஆகாதா?
ஆகாது ஆகாது ஆகாது.
ஏன்?
இது வந்து மினிமம் எலிஜிபிலிட்டின்னு சொல்லி அந்த பன்னெண்டு மாசம் பன்
ஓகே, அப்போ நான் வந்து ஒரு கம்பெனில மினிமம் நான் வந்து ஒரு வருஷமாவது ஒர்க் பண்ணணும்.
ஒரு வருஷம் ஒர்க் பண்ணியிருக்கணும். ஆமா, ஒரு வருஷத்துக்கு அப்புறம் உங்களுக்கு ஏதோ ஒரு டெர்மினேஷன் ஆகுது, ஆ ஆ
ஓகே, அப்ப பதிமூணாவது மாசம் நான் டெர்மினேட் ஆகுறேன்னா எனக்கு இந்த ஸ்கீம் எனக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருக்குன்ற.
யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
ஆ ஓகே.
என்ன யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு சொல்லிடுறேன், அதையும் டீட்டெயிலாக சொல்லிடுறேன்.
இல்ல இப்ப நீ வந்து பதினாறாயிரம் டாலர் பதினாறாயிரம் திராமா பதினாறாயிரம் திராமுக்கு கீழனா அஞ்சு சொல்லிட்ட, பதினாறாயிரம் திராமுக்கு மேலனா மாசம் பத்து வெறும் இவ்வளவு டிஃபரன்ஸா?
ம் பத்து திரம்ஸ் அதான் மாசம். ஆ அஞ்சு அஞ்சு திரம்ஸ் தான் டிஃபரன்ஸ்.
ஓகே, அப்ப அப்ப அஞ்சு திராம்னா நூத்தி இருபது ரூபா, பத்து திராம்னா வெறும் இருநூத்தி நாற்பது ரூபா.
இரநூத்தி நாற்பது அந்த ரேஞ்சில் வரும், அவ்வளோதான் டிஃப்ரென்ஸு.
ஓகே. ஆ அஜி, இதெல்லாம் சரி. நான் பன்னெண்டு மாசம் வேலை செஞ்சேன், பதிமூணாவது மாசம் டெர்மினேட் பண்ணிட்டாங்க. இந்த ஸ்கீம்ல நான் வந்து நீ சொன்ன மாதிரி அஞ்சு திராம் கட்டி என்ன பண்ணிட்டேன், நான் இல்ல யாராவது துபாய் போறவங்க சேர்ந்துட்டாங்க.
சரி, ம் சேர்ந்துட்டாங்க.
ஓகே, உன் பேச்ச கேட்டு ரைட், என்ன நீ தான் துபாய் போன எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு.
ஓகே ஓகே ஆ
இப்போ எனக்கு எவ்வளவு கிடைக்கும்? இப்போ நான் வந்து ஒரு மூவாயிரம் திராம் வாங்கிட்டு இருக்கேன்னு வச்சுக்கோ. மூவாயிரம் திராம்னா எவ்வளோ? அங்க ஒரு அறுபதாயிரம் ரூபாய் சம்பளம். இந்தியா மதிப்புக்கு அறுபதாயிரம். அங்க ஒரு மூவாயிரம் திராம் வாங்கிட்டு இருந்தேன்னா நீ சொன்ன மாதிரி நான் அஞ்சு திராம் மாசம் மாசம் கட்டியிருப்பேன். பன்னெண்டு மாசம் கட்டியிருக்கேன், பதிமூணாவது மாசம் எனக்கு என்ன ஆயிடுச்சு, டெர்மினேட் பண்ணிட்டாங்க.
ம்
எனக்கு அடுத்த மூணு மாசத்துக்கு எனக்கு எவ்வளவு கிடைக்கும்? அப்படியே மூவாயிரம் மூவாயிரம் கொடுப்பாங்களா இல்ல என்ன எனக்கு என்ன கிடைக்கும்?
இல்லை இல்லை, அங்கே வந்து பேசிக் சேலரின்னு சொல்லி ஒரு சேலரி கொடுப்பாங்க.
ஆ
நீங்கள் கான்ட்ராக்ட் போடும்போது பேசிக் சேலரி, house allowance house allowance அந்த மாதிரி பிரித்து போடுவாங்க.
ஆ சரி. ஆ அகாமடேஷனு. ஆ okay ஓகே ஓகே.
அதில் வந்து உங்களுக்கு இப்போ நீங்கள் என்ன சொன்னீங்க, த்ரீ தௌசண்ட் திராம்ஸ் சேலரி சொன்னீங்களா?
ஆமா.
அதில் உங்களுக்கு பேசிக் சேலரி ஒரு ரெண்டாயிரம் திராம்ஸ் போட்டு போட்டுக்கிறாங்கன்னு வைங்க.
ஓகே ஓகே. ஆ ஓகே.
அதுலேருந்து ஒரு அறுபது பர்சன்டேஜ்
அப்படின்னா எனக்கு வந்து கிட்டத்தட்ட எவ்வளவு கிடைக்கும் அப்படின்னா ஆறுநூறு ஆயிரத்தி இரநூறு திராம் கிடைக்கும்.
அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஆயிரத்தி ஆமாம் ஆயிரத்தி
கரெக்டா? ஆயிரத்தி இரநூறு திராம்னா எனக்கு எவ்வளவு ஆச்சு? இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி நானூறு ரெண்டாயிரத்தி நானூறு முப்பதாயிரம் ரூபாய் கிடைக்கும்.
அது அதான் நம்ம அந்த ஊர் கணக்கே போயிடுவோம்.
இருபத்தெட்டாயிரத்தி எட்நூறு ரூபா வருது. சரி, ஏ பாக்குறவங்க இப்ப எனக்குலாம் இந்த திராம்னா ஒன்றும் தெரியாது.
சரி சரி, ஓகே, ரைட். ஆமாம் ஆமாம், இந்தியன் வியூவர்ஸ்க்கும் கொஞ்சம் புரியணும்.
ஓகே, நான் என் என் கணக்கு தான் நான் பண்ண முடியும். சரி, ஆ முப்பதாயிரம் ரூபாய் நாங்க சர்வே ஆயிர முடியுமா? அதாவது நான் ம்
இல்லை இல்லை, மாதம் அதாவது நீங்கள் டெர்மினேஷன் ஆனதுலேருந்து ஒரு மூணு மாதத்துக்கு இந்த மாதிரி உங்களோட பேசிக் சேலரிலேருந்து ஒரு அறுபது பர்சன்டேஜ் லைஃப் லாங்கெல்லாம் கிடைக்காது.
ஓ லைஃப் லாங் கிடைக்காதா?
அந்த மூணு மாசத்துக்குள்ள பொச்ச சாத்திட்டு வேற ஜாப் பார்த்துட்டு நம்ம போய் ஆகணும்.
ஓகே.
அந்த மாதிரி மூணு மாசத்துக்குள்ள நம்ம ஜாப் வந்து தேடி கண்டுபிடிச்சுன்னா அடுத்த ஜாபுக்குள்ள நம்ம என்டர் ஆயிடணும் எப்படியாவது.
ம் ஓகே.
அது நம்மளோட டேலண்ட் தான்.
இது வந்து ஒரு ஒரு நம்மளோட டேலண்ட். இப்ப என்னன்னா இந்த ஸ்கீம்ல போட்டோம் அப்படின்னா திடீர்னு வேலை போயிட்டா நம்ம சொந்த ஊர்ல இருந்து காசு அனுப்புங்க, ஒரு பத்தாயிரத்து கொடுங்க, பதினஞ்சாயிரத்து கொடுங்க, அம்மா அப்பாவை பிரச்சனை பண்ண தேவையில்லை.
ம்.
கரெக்டா?
ஆமா ஆமா ஆமா, அதான் அதான் அதான்
அப்புறமேல இன்னொரு மூணு மாசம் கொஞ்சம்
நம்ம வீட்டுக்கே சொல்லாம கூட நாம கொஞ்சம் வீட்டுக்கு எப்பயும் போல காசு அனுப்பிச்சுட்டு மேனேஜ் பண்ணி அதுக்குள்ள வேற ஜாப்ல சுவிட்ச் ஆயிருந்தா ஆயிக்கலாம்.
ஓகே ரைட்.
அந்த அதுக்கான அந்த வேலிடிட்டி ஒரு மூணு மாசம்.
ஆ
இதுதான் இதோட பெனிஃபிட், இந்த ஸ்கீமோட பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா.
ஓகே. இல்ல ஜி, இப்ப நான் மூவாயிரம் திராம்னா எனக்கு அறுபதாயிரம் ரூபாய் எழுபதாயிரம் ரூபாய் நான் சம்பாதிக்கிறேன். கரெக்டா? நான் இந்திய மதிப்புக்கே பேசுறேன்.
ம் ம் ம்
மறுபடியும் அப்படி இருக்கும்போது என்னால அந்த இருபதாயிரம் ரூபாய், அதாவது நீ சொல்ற அந்த அறுபது பர்சன்டேஜ் கூட எனக்கு ஆயிரத்தி இரநூறு திராம் வரும்.
சரி,
அதை வச்சு என்னால சர்வை பண்ணிட முடியுமா துபாயில நீ சொல்ற மாதிரி?
அங்க அங்க உங்களுக்கு அந்த ரெண்ட் ஃபுட்டுக்கு கண்டிப்பா அது உதவும்.
ஓகே, சர்வே ஆயிடலாம், பேசிக் சர்வைவல்.
நீங்க சர்வைவல் பேசிக் சர்வைவலுக்கு உங்களுக்கு உதவும்.
ஆ ஓகே சொல்லு.
அந்த பேசிக் சர்வைவலுக்கு, அதுவும் நீங்க தங்குறதுக்கு சாப்பிட்றதுக்கு, அதாவது ஆ மாசம் உங்களுக்கு ஆயிரத்தி இரநூறுவா கிடைக்கல, அது மாசத்துக்கு கண்டிப்பா உதவும்.
மூணு மாசம் பொழப்ப ஓட்டிடலாம், யாருக்கா யாரையும் நம்பாம. ஆ ஆயிரத்தி இரநூறு திராம்.
ஆயிரத்தி இரநூறு சாரி ஆயிரத்தி இரநூறு திராம்ஸ் கிடைக்குதுல, அது வந்து அந்த ஒன் மந்த்துக்கு உங்களுக்கு கண்டிப்பா அது உங்களோட பேசிக் நீட்ஸ் தாண்டியே உங்களுக்கு இருக்கும்.
ஓகே, இதுக்கு யார்ட்டையும் கடை வாங்க தேவையில்ல.
கடன் வாங்க தேவையில்லை.
இதை ஏன் நீ போடல? நீ சொன்ன இதை ஐஎல்ஓஇ ஸ்கீமை நீ ஏன் அப்ப ட்ரை பண்ணல? இல்ல.
அது அந்த ஸ்கீமை பத்தி எனக்கு ஒரு அவேர்னஸ் இல்லைண்ணா, எனக்கு இல்லாம போச்சு.
ஓகே. ஆ
என்னோட வியூவர்ஸ், என்னோட ஃபாலோ ஃபாலோ பண்ற ஃப்ரெண்ட்ஸு, அவங்களுக்கு அந்த அவேர்னஸ் கொடுக்கணும் தான் அந்த வீடியோ மெயினாக போடுறது.
ஓகே ஓகே.
ஆக்சுவலி சொன்னாங்க, நான் ஜாப் ஜாயின் பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு இப்போ புதுசாக தான் ஒரு ஸ்கீம் கொண்டு வந்துருக்காங்க, இதை நீங்கள் போடுங்க, இந்த இன்சூரன்ஸ் இது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க.
ம் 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 ஆ ஓகே.
எனக்கு அதை பற்றி ஒரு அவேர்னஸ் இல்லை.
ம்
எனக்கு என்னடா சும்மா சும்மா காசு போடணுமா செலவு பண்ணணுமா அப்படின்னு ஒரு திங்க் பண்ணிட்டு நான் அதை வந்து ப பண்ணல.
ஓகே.
அப்போ எனக்கு அஞ்சு ரூபா தான் போடணுங்கிறது கூட எனக்கு தெரியல, அவங்க என்ன சொன்னாங்கன்னே சரியா கேட்கல.
ஆ ஆ ஆ தெரில. அஞ்சு திராம். ஆ ம் ம் ஆனா உனக்கு பேசிக்கா உனக்கு அந்த நியூஸ்ல உனக்கு தெரிஞ்சிருக்கு.
நியூஸ் ஒரு அவேர்னஸ் இல்லாமல் நான் பண்ணாம விட்டுட்டேன்.
ஆனா நீ அதை நீ ஓகே ஓகே
ஆனால் இப்போ அது மேண்டிட்டரியாக கொண்டு வந்துட்டாங்க, இப்போ எல்லாருமே பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி.
ஓகே. ஆ ஆஹா ம்
அதை பண்ணாதவங்களுக்கு ஒரு நானூறு திராம்ஸ் ஃபைன் வரும் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க.
ஓ, இப்போ கட்டுனா அஞ்சு, கட்டலனா கண்டுபிடிச்சா நானூறு.
நான் ஆமா நானூறு திராம்ஸ் ஃபைன் வரும்னு கவர்மெண்ட் சைட்ல இருந்து சொல்லிக்கிறாங்க.
ஓகே.
அதனால ஃப்ரெண்ட்ஸ் யாராவது அதை பண்ணாம இருந்தீங்கன்னா பண்ணிருங்க. அது உங்களுக்குமே ஒரு ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு ஸ்கீம் தான். மாசம் மாசம் ஒரு அஞ்சு திராம்ஸ் தான் போட போறீங்க. ஆனா உங்களுக்கு திடீர்னு ஏதோ ஒரு சுச்சுவேஷனால ஜாப் போயிருது, டெர்மினேஷன் பண்ணிடுறாங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் இந்த ஸ்கீமு. ஆக்சுவலி துபாய்ங்கிறது ஒரு தனி கண்ட்ரின்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க.
ஆ ஓகே
ஆனா கண்ட்ரி இல்ல, யூஏஇ யூஏங்கிறது தான் கண்ட்ரி. அந்த யூஏக்குள்ள ஒன் ஆஃப் the state தான் வந்து துபாய்.
ஓகே.
ஆனா நிறைய பேர் வந்து
நீ துபாயே போனாலும் இந்த மாதிரி டீ கடை பார்க்க முடியாது.
ம் ஆமாடா வந்தாச்சு டீ கடை, இருங்க நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு டீ கடை காமிச்சிடலாம்.
அங்க உட்காந்து நம்ம பேசுவோம், அவங்களுக்கு அப்படியே காட்டு. அஜி என்ன ஒரு ஷாட்ரா அங்க பாத்தியா வாத்து?
நல்லா இருக்குண்ணா. இந்த டீ கடை தான் சொன்னீங்களா?
இது டீ கடை இல்லடா, பேக்கரி.
பேக்கரியா? ஓகே.
நான் என்னண்ணா இது கோழியா இல்லை சேவலா?
இதெல்லாம் அது
டிஃப்ரெண்ட்டாக இருக்கு.
இதா கோழி தான்.
கிராஸா? ஆ
அங்க பாரு, இது பாரு எப்படி இருக்குன்னு.
ஆ அது என்ன வான்கோழி கிராஸா?
அது நாட்டுக்கோழிடா.
நாட்டுக்கோழியா அது? வான்கோழி மாதிரியே இருக்கு.
இது பாரு, இது எடுத்தியா?
ஆ இருக்கு.
சூப்பராக இருக்கு ஏரியா. இங்க பாரு. இந்த ஒரு ஷார்ட் டிராவல்ல இந்த ஐஎல்ஓஇ ஸ்கீமை பத்தி நான் நிறைய கேட்டோம். அது இல்லாம அவுட் ஆஃப் டாபிக் நிறைய பேசணும். பட் இப்போ இந்த ஒரு ரேபிட் ஃபயர் ரவுண்ட் வைக்க போறேன் ஜி. ஓகே, இப்போ நம்ம பேசின மொத்த ஸ்கிரிப்ட்ல இருந்து நான் ஒரு பத்து கொஸ்டின் எடுத்திருக்கேன்.
ஓகே ஓகே.
ஒரு அஞ்சுல இருந்து ஒரு பத்து கொஸ்டின் எடுத்திருக்கேன்.
ம் ஓகே.
ஆனா ரேபிட் ஃபயர்னா டக்கு டக்குன்னு சொல்லணும்.
ம்
ஓகே, எக்ஸ்பிளனேஷன் இருக்கக்கூடாது. ஆனா ஷார்ட்டா கிறிஸ்பா சொல்லணும்.
லென்த்தாக பேசியே பழகிட்டா முடிஞ்ச அளவுக்கு கிறிஸ்பா சொல்லிக்கிறேன்.
ஓகே, ஐஎல்ஓஇ ஸ்கீம்னா என்ன?
ஆ.